கேள் வந்து சொல்லுது தவளை கிட்ட தவளை எனக்கு அந்த பக்கம் போகணும் நீ ஹெல்ப் பண்ணு தவளை சூப்பர் அறிவு இருக்கில்ல நமக்கெல்லாம் நான் மாட்டேன்ப்பா நோணும் கேள் கெட்டுச்சு வை ஏ நீ கொட்டுவ நான் செத்துடுவேன் லூ சாணி நான் உன்னை கொண்டு போய் விட சொல்கிறேன் நான் உன்னை கொட்டேண்ண நான் எனக்கு நீச்சல் தெரியாது நானும் தானே சாவேன் கூட்டிட்டு போ தவளை கன்வின்ஸ் ஆகிடுச்சிங்க நம்மள மாதிரி

தேல் சொல்லுச்சான் கொட்டும் கொட்டல கொட்டுறது என் இயல்பு